திராவிடர்கள் வரலாற்றை ஒன்று திரிப்பார்கள் அல்லது அறவே மறைப்பார்கள் என்பதற்கு சான்று இந்த நிகழ்வு பிறந்த நாளை கொண்டாடாது பேர் வைத்த நாளை பிறந்த நாள் என்று கொண்டாடுவது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் திராவிடம் என்பதே திரிவு ஒரு ஏமாற்று என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம் இதுவும் ஒரு உதாரணம் தமிழர் அடையாளங்களை தமிழர் தொன்மங்களை திட்டமிட்டு மறைப்பார்கள் இங்கே எல்லை காக்கும் போராட்டத்தில் இன்னுயிரை ஈந்த மரவர்களுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பசியெனும் பெரு நெருப்பை தன் வயிற்றில் கொட்டி தன்னுயிரை தந்த ஒரு பெருந்தமிழன் சங்கரலிங்கனாருடைய நினைவை அல்லது புகழை போற்ற தவறுகிறது இந்த அரசு என்றால் இந்த அதிகாரம் இந்த ஆட்சி யாருக்கானது என்பதை என்னிலும் என் இளைய தம்பி தங்கைகள் எண்ணி பார்த்து தெளியவில்லை நம் பெருமைக்குரிய அடையாளங்கள் எதையும் அவர்கள் போற்ற மாற்றார்கள் திட்டமிட்டு நமது அடையாளங்களை நமது தொன்மத்தை வரலாற்றை மறைப்பார்கள் ஏனென்றால் வரலாறு வாழும் வரைதான் ஒரு இனம் வாழும் வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்று ஓசிமின் சொல்கிறான் என்றால் வரலாறுதான் எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் வழிகாட்டும் வரலாறு என்பது என்ன ஒவ்வொரு தேசிய இனமும் அது நடந்து கடந்து வந்த பாதையே வருங்கால தலைமுறையின் வழித்தடமாக மாறுகிறது அதுதான் வரலாறு அப்படி தமிழ் பேரினம் பன்னெடுங்காலமாக எப்படி உயர்ந்து சிறந்து பெருமைப்பட வாழ்ந்தது எந்த இடத்தில் அது வீழ்ந்தது இது எல்லாம் வருந்தால தலைமுறைக்கு பாடமாக படிப்புணையாக வழித்தடமாக இருக்குமானால் அதுதான் வரலாறு ஆனால் அப்படி தமிழினத்தின் எந்த அடையாளமும் எந்த வரலாற்று சுவடும் இல்லாத ஒழித்தார்கள் இந்தியரும் திராவிடர் நாம் வரவில்லை என்றார் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்களில் இனப்படுகொலை நிகழவில்லை நமக்கு இன உணர்வும் மான உணர்வும் வந்து நம் இனச்சாவை தடுக்க முடியவில்லையே என்ற அந்த வெறி உணர்வு வரவில்லை என்றால் எவரும் இந்த களத்திற்கு வந்திருக்க போவதில்லை தமிழ்நாடு என்ற ஒரு நாள் நினைவுக்கே வரப்போவதில்லை மறந்து விட்டிருப்பாரு ஒரு தமிழ் சமூகத்தின் தலைமுறை எப்படி தடம் மாறி போய்க் கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் பேரன்புமிக்கையின் பெற்றோர்கள் கற்றறிந்த சான்றோர்கள் கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற மொழியை இனத்தை நாட்டை நிலத்தை வளத்தை பெரிதும் நேசிக்கிற என் பிள்ளைகள் கவனிப்பீர்கள் கவனித்துக் கொண்டுதான் இருப்பீர்கள் இந்த நிலையில்தான் நாம் எவ்விடத்தில் வீழ்ந்தோமோ அவ்விடத்தை எழ வேண்டும் என்கிற பெரிய உணர்வோடு தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே தலை நிமிர வேண்டும் என்கிற குறியோடு நாம் எழுந்து நிற்கிறோம் இன்று அம்பத்தூரிலே ஒரு குறுகிய தெருவிலே தமிழ்நாடு நாள் கொண்டாடப்படுகிறது ஆனால் ஒரு நெருப்பு எரிகிறது அது ஒரு லட்சிய நெருப்பு விரைவிலேயே தமிழ்நாடு நாள் அரசு விழாவாக நவம்பர் ஒன்றாம் தேதி மிகப்பெரிய பேரழிச்சியாக தமிழ் பேரினத்தின் பெருவிழாவாக கொண்டாடப்படுகிற நான் விரைவில் வரும் அதை சாதித்து காட்டக்கூடிய ஆற்றலை என் அன்னை தமிழ் நமக்கு தரும் அந்த உணர்வை இதற்காக போராடி உயிர் நீத்த என் முன்னவர்களின் மூச்சு காற்று எமக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கும் ஏன் கால்கள் வழிநடத்தி பயணம் செல்கிற பிள்ளைகள் அல்ல பல ஆயிரம் ஆண்டுகளாக எமது முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு வழி நடத்தி செல்கிற பிள்ளைகள் நாங்கள் வயிற்று பசியோடு நிறத்தில் நிற்கவில்லை வரலாற்றின் பசி கொண்ட பிள்ளைகள் சோற்று பசி அல்ல சுதந்திர பசி ஆண்டுகளுக்கு முன்னது எங்கள் முன்னவர் கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று சொல்கிறார் யாருக்கு பாடினான் ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு பேரன் வருவான் எந்த செய்யாமல் களத்திலே நிற்பான் அவனுக்கு இது கற்பிக்கும் இது பாடம் புகட்டும் என்ன சொல்கிறான் பசியோடு நிற்கிறது கொக்கு நிறைய மீன்கள் போய்க் கொண்டிருக்கிறது கொத்தினால் தற்காலிக பசியை போக்கலாம் நீக்கலாம் ஆனால் அது விட்டது இந்த மீனைத்தான் கொத்த வேண்டும் என்று அந்த மீன் பசியோடு பெரியோடு லட்சிய உறுதியோடு நிற்கிறா கொக்கு இவரோடு கூட்டணி வைத்தால் நாலு சீட்டு நாற்பது சீட்டு பத்து எம்பி இருபத்தஞ்சு எம்எல்ஏ இல்லை எங்களுக்கு வேண்டியது நாலு மூணு சீட்டல்ல தமிழ்நாட்டை கைப்பற்றணும் நினைக்கிறேன் அதுக்கு ஒரே ஆயுதம் பொறுமை பொறுமையும் ஒரு வித போர்தான் மாசைத்து சொல்ற அதுக்கு முன்னாடி முதுமொழி இருக்கு பொறுத்தார் பூமி எங்கள் தலைவன் எங்களுக்கு சொல்லி வைக்கிறான் பொறுமை என்கிற மரத்தின் வே எப்போதும் கசப்பாக இருக்கும் ஆனால் அந்த மரத்தின் கனிகளோ மிகவும் தித்திப்பாக இருக்கும் அப்ப என்ன செய்யணும் பதராமன் தடமாறாமல் தடுமாறாமல் இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருக்கணும் அதுதான் ஒரு லட்சிய வீரனுக்கு முதல் தகுதி ஒரு கொள்கை மரவனுக்கு முதல் கோட்பாடு அதுதான் தமிழ்நாட்டு கொடியேத்திரம் உடனே பிரிவினை உடனே பாசிசம்லாம் சொல்லுவான் அவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாதனால பேசுவான் கோட்டையிலேயே ஒரு நாள் இந்த கொடியை ஏத்த போற நீ பாக்குதான் போற இந்தியாவுக்கு ஒரு கொடி வந்தது அதுக்கு முன்னாடி இந்த கொடி இருந்தது அதுதான் வரலாறு இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றார் அந்த கொடி எந்த கொடி எந்த கொடி கீழே இருக்க அந்த வில் அம்புதான் படை கடந்த பாண்டிய ஒரு கொடி இருந்தது அந்த கொடி எந்த கொடி இந்த உலகின் பல்வேறு நடத்தி பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று உலகில் மூன்றாவது வல்லரசை அருண்மொழி சோழன் அரசன் அவன் மகன் அரசேந்திரன் அவன் கையில் இருந்த கொடி இந்த கொடி மூன்று கொடியும் சேர்ந்து அவன் கையிலே தமிழ் தேசிய கொடி தமிழர் நாட்டு கொடி தமிழர் பண்பாட்டு கொடி அவன் பரம்பரை கொடி என்னரும் தமிழங்கையிலே திணறோடு அதை தூக்கி பிடி எவன் குறுக்க வந்தாலும் அடி இது நடிப்பல்ல பெண்ணாக வேண்டும் என்கிற இதய துடிப்பு லட்சிய துடிப்பு எவனுகடா என்ன அளவுக்கு வரலாறுக்கு பெருமை இருக்கு எவன் மொழியடா என்ன அளவுக்கு செழுமையும் இலக்கிய வளமையும் இருக்கு யாரா வருவா தம்பங்க அவனா விடுறா சின்ன பையன் என்னை மோதி செய்யிடா பாப்பேன் நான் தமிழ் படிச்சவன்ல தமிழ் ஒரு பாடம் நான் படித்தது பொருளாதாரம் வா வாதிட்டு போடா போடாங்கிட்டு தம்பி எல்லாமே எங்களுக்காக சொல்லப்பட்டதால் தம்பி என் முன்னவர்கள் எழுதியது பேசியது நடந்த பாதை எல்லாம் எங்களுக்காக தமிழன் தமிழனா யாரு நாங்களா எங்களைப் போல உலகில் மாண்பு கொண்ட ஒரு இனத்தின் மக்கள் எவனுமே கிடையாது அவரு நகைச்சு காற்றடிக்கும் போதுதான் பதறு எது மணி எது என்று தெரியுறான் இப்ப என்கிட்ட இருக்கிறது வெறும் மணி யாருக்கிட்ட நான் என்ன பேசுறேனோ அந்த கருத்தை கூர்ந்து கவனித்து உள்வாங்கி என் பிள்ளைகள் ஆர்ப்பரிப்பார்கள் கையொளி எழுப்புவார்கள் ஆனா அங்க அப்படி இல்லை

நம்முடைய தாத்தாக்கள் இந்த மாநிலம் பிரிக்கப்படுவது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அந்த அப்பதான் மாநிலம் பிரிக்கப்படுது ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் இருபத்தி ஒன்னுல இறந்து போகிறான்னு ஒருவன் இறந்துடுறான் அவன் வந்தே மாதுரம் என்போ எங்கள் மாநில தாயை வணங்கதும் என்போங்கிறான் அப்ப நினைக்கல ஒருத்தம் பாடுனா சிவசக்தி என்னை சுடர் மிக அறிவுடன் படைத்து விட்டாய் சுமை என வாழ்வார் சுமை பூமிக்கு பாரமா வாழ்வதற்கு எனக்கு வரந்து விடுவாயா வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே மாநிலமே பிரிக்கல இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு எனக்கு வல்லமைதா என்று அவன் மனதுக்குள் பிரிச்சு போயிட்டான் அவன்தான் மகாகவி நம் பாட்டன் பெரும்பாவளன் பாரதி அந்த பாட்டே அதுக்கு பின்னாடி வந்த எழுச்சி புரட்சி பாவலர் நம்முடைய தாத்தா இவங்க எல்லாருமே உலகம் தருவி அதுக்கு முன்னவர்களை விடு வல்லுவன் கம்பன் கவிழன் இளங்கோ அதை விடு புரட்சி பாவலர் வாழ்ற பாரதிதாசன் பாரடா உன் மானுட பரப்பைங்கிறான் சமுத்திரம் என்று கூவடாங்கிறான் உலகம் முழுமைக்கு நமதுங்கிறான் தமிழனை போலிபிடி உலகத்தை பேரன்பு கொண்டு ஆரத்தி அனைத்து நேசித்து நின்ற ஒரு சமூகம் உலகிலே கிடையாது தமிழன் உலகம் ஒன்று அதில் உரையும் எல்லாம் ஒரே குளம் என்று உலகிற்கு சொன்னவன் தமிழர் ஆனால் இன்றைக்கு இன வெறியர்கள் மொழி வெறியர்கள் பிரிவினைவாதிகள் பணியை சுமந்து கொண்டு குனிந்து நிற்கிறார் நாம் பேசுவதெல்லாம் என் பிள்ளைகளே இன உரிமை தமிழ் தேசிய பேரினத்தின் இறையாண்மை நாம் பேசுவது இன உரிமை அரசியல் இன பிரிவல்ல இன வெறுப்பு அரசியல் அல்ல நாம் பேசுவது தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை பேசுகிறோம் அதை இறை என்றால் அரசு ஆண்மை என்றால் ஆளுமை கொண்ட ஒரு அரசு என் இனத்தின் இறையாண்மை அது இல்லை என்றால் இந்த இந்த அரசு அமைந்து அதிகாரம் வந்து எனது என்னத்துக்கு விளைஞ்ச நெல்லை வீதியில் முளைக்கி போட்டு ஆந்திராவில் போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயணிகளை எதை வச்சு அடிக்கலாம் ஏய் பச்சை மட்டை கூட கவரமாக இருக்கும்டா பச்சை மட்டை கூட கவனமாக இருக்கும் இவங்களை கருக்கு மட்டை வச்சு தான் அடிக்கணும் கருக்கு மட்டை அதுக்காக பயந்துக்கிட்டு பணம் மரத்தை புறம் அடிச்சுக்கிட்டு இருக்கான் வந்தால் வெட்டி அடிச்சிருவான் அடிச்சிருவான் அடித்தாலும் அடிச்சிருவான்னு பயந்து பனை மரம் வெட்டிக்கிட்டு ஒரு சட்டம் இருந்து பனை மரத்தை வெட்டாத வெட்டக்கூடாது நம்ம நம்ம தொடர்ச்சியா பேசுறதுக்கு வழி இல்ல பனை மரத்தை பாதுகாக்கணும் அது நீர் வளத்தை உறிஞ்சி கா பாதுகாக்கும் மண்ணை வளப்படுத்தும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு நம்ம தான் பேசியிருக்கோம் சரி அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாருன்னு ஐம்பது பனை மரத்தை வெடிச்சு ஆக்கிறேன் அங்கிருந்து அண்ணன் பாருங்க அக்கிரமத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் இரு மொத்தமாக போட்டு ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம் அதுக்குதான் இருபத்தாறு தேர்தல் வச்சு கொளுத்தி விட வேண்டியதான் இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரியே நினைச்சுட்டு இருக்காங்க நெருப்பு மேல குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க அது எல்லாவற்றையும் கொழித்தி சாம்பலாக்கணும்னு தெரியாம அறிந்த அனைத்தையும் அறிய செய்தவன் தமிழன் தமிழன் தான் அறிந்த அனைத்தையும் அறிய செய்தவன் வையத்தார் அனைவருக்கும் அறிய செய்தவன் தமிழன் செறிந்து காணும் கலையும் பொருளும் சிறந்த செயலும் அறமும் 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 புரிந்து நிறைந்த இன்ப வாழ்வைக்கான நிகழ்த்தி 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 முன்னர் அறிய செய்தவன் தமிழன் காற்றும் கணல் காற்று கணல் மண் புனலும் வானும் தமிழர் கனவும் திறமும் கூட்டி நாற்றிசை அழகும் நாற்றிசை அழகை வாழ்வைக்கான நயன்று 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 முன்னால் அறிய செய்தவன் தமிழங்கிற எங்கும் புலமை எங்கும் விடுதலை எங்கும் புதுமை கண்டவன் நீ கண்டதும் நீதான் அங்கு தமிழன் தோலே கண்டாய் அங்கு தமிழன் திறமை கண்டாய் அங்கு தமிழன் தோலே கண்டாய் புரட்சி பாவன் உலகத்துக்கு எல்லாவற்றையும் அறிய தந்தவன் தமிழன் அது ஒரே இதுல நம்ம அப்பா நம்மால் வர சொல்றாங்க அறிவை கடன் கொடுத்தவன் உலகிற்கு தமிழன் காந்தரு பொருளையும் கலனியும் கண்டவன் கடலின் பரப்பையும் கடந்தயல் சென்றவன்கிறான் வான்முகில் மலையடை வாக்கை தொடங்கியவன் வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவன் தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்தன இல்லறம் வகுத்தவன் காந்தரு பொருளையும் களனியும் கண்டவன் கடலின் பரப்பையும் கடந்தயல் சென்றவன் என் தம்பி தெரியுமா இவர்கள் தாமழர்களுங்கிறான் பெரும்பாவளும் தாத்தன் பெருமைக்குரியவன் தமிழன் பெருமைக்குரியவன் தமிழன் தமிழ் பெருங்குடியில் பிறந்தவன் அதனாலே அவன் பெருமைக்குரியவன்கிறான் புதுசா தமிழ்நாடு வைக்கல அண்ணா அவர்களே சொல்றாங்க இருந்தது மாற்றப்பட்டது வைக்கிறோம் அது மாதிரி இப்ப நாம என்ன பண்றோம் பல இடங்களில் தேவையில்லாத பேர்கள் தேவையில்லாத பெயர்கள் தேவையில்லாத பெயர்கள் நிறைய இருக்குது வர்ற மாத்திரம் உங்க கிட்ட அதிகாரம் இருக்கும் போது எங்க அடையாளங்களை மறைத்து உங்கள் அடையாளங்களை நிறுவனிக்கிறீர்கள் நாங்கள் அதையெல்லாம் மீட்க காக்க போராடி அதிகாரத்தை கைப்பற்ற வருகிறோம் இழந்த பிள்ளைகள் அதனால்தான் உங்களுக்கு ஒவ்வொரு தேர்தலும் வழக்கமான தேர்தல் எங்களுக்கு போர்களமாக இருக்கிறது என் இனத்தின் தேர்தலாக மாறுதலாக நாங்கள் பார்ப்பது அதுதான் உங்களின் வெற்றி வழக்கமான ஒன்று தமிழ் தேசிய இன பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் வெற்றி என்பது வரலாற்றில் புரட்சி மாறுதல் பெரும் மாற்றம்